ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனை மனதுருக நினைத்தம்போது அவர் கொடுத்த வார்த்தைகள் சித்த நிலை வார்த்தைகளாக நான் அதை நினைத்து ஒரு பாடலாக, ஒரு நேரிசை பாட்டாக நான் பதிவு செய்கின்றேன். அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். என்னை நானும் மறைந்தேன் என்று அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். இந்த பிறவி பிறந்ததற்கு எத்தனை பிறவி கடந்தேன் என்று அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். பந்த பாசம் யாவும் வேஷம், வேஷம் கலைந்தால் வாழ்க்கை ஞானம். அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். பந்த பாசம் யாவும் வேஷம், வேஷம் கலைந்தால் வாழ்க்கை ஞானம். அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். காசு பணமே கடவுள் என்று ஓடும் ஓட்டம் இங்கு உண்டு. காசு பணமே கடவுள் என்று ஓடும் ஓட்டம் இங்கு உண்டு. ஓடிய ஓட்டம் ஓய்ந்த பிறகு கவலை மட்டும் மிச்சம் இங்கு. ஓடிய ஓட்டம் ஓய்ந்த பிறகு கவலை மட்டும் மிச்சம் இங்கு. அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். வந்ததேதும் நிலைத்ததில்லை, நிலைத்ததேதும் வருவதில்லை. வந்ததேதும் நிலைத்ததில்லை, நிலைத்ததேதும் வருவதில்லை. அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான்.
கட்டிய மனைவி பெற்ற பிள்ளை கடமை புரிய கடவுள் கொடுத்தான். கட்டிய மனைவி பெற்ற பிள்ளை கடமை புரிய கடவுள் கொடுத்தான். அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். பெற்ற தாய்க்கு தந்தையர்க்கு சேவை செய்ய செவியில் சொன்னான். பெற்ற தாய்க்கு தந்தையர்க்கு சேவை செய்ய செவியில் சொன்னான். அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். இந்த ஊடல் வாடகை வீடு வாடகை விட்டவன் நான் தான் என்று. இந்த உடல் வாடகை வீடு வாடகை விட்டவன் நான் தான் என்று. அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். அழைக்கின்றான் முருகன் அழைக்கின்றான், அவன் பாதத்தில் இடம் கொடுக்கின்றான். ஓம் முருகா சரணம். அப்பன் முருகனை மனதுருக நினைக்கும்போது அவர் சிந்தையில் அமர்ந்து சொல்லும் வார்த்தையை நான் நேரிசை பாட்டாக உலகம் உய்ய மக்கள் நலன் கருதி இதை பதிவு செய்து உள்ளேன். வாழ்க்கை என்பது இப்படிதான் ஒவ்வொருவருக்கும் சென்று கொண்டிருப்பது என்று அப்பன் சிந்தையில் அமர்ந்து செவியில் சொல்ல எழுதப்பட்ட இந்த நேரிசை பாட்டு. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கலியுக வரதனுக்கு அரோகரா, மண்ணாளும் நாயகனுக்கு அரோகரா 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 அரோகரா.